தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். எடப்பாடியுடன் சமரசமானார் என்ற தலைப்பில் இந்த காணொலியை காண்கிறோம். எடப்பாடியுடன் சமரசமானார். எடப்பாடி பழனிசாமிக்கு எதிராக செங்கோட்டையன் கழகத்தை ஏற்படுத்தியுள்ளார். கழக கொடி தூக்கியுள்ளார். பிரிந்து சென்றவர்களை ஒருங்கிணைக்க வேண்டும் என்று கூறியுள்ளார். 10 நாள் கெடு விதித்துள்ளார். ஆனால் செங்கோட்டையனோ அவர்கள் பிரிந்து செல்லவில்லை, கட்சியிலிருந்து நீக்கப்பட்டவர்கள் என்று கூறியுள்ளார். இந்த சூழ்நிலையில் செங்கோட்டையன் வகித்து வந்த பொறுப்புகள் அனைத்திலும் எடப்பாடி பழனிசாமி நீக்கினார். ஹரித்வார் செல்வதாக செங்கோட்டையன் டெல்லிக்கு சென்றார். நேற்றைய தினம் அமித்ஷாவை சந்தித்து பேசினார். செங்கோட்டையன் பக்கம் 100க்கும் அதிகமான ஈரோடு மாவட்ட ஆதரவாளர்கள் தங்களுடைய ராஜினாமா கடிதங்களை சமர்ப்பித்தனர். இந்த சூழ்நிலையில் செங்கோட்டையனுக்கு ஆதரவாக இருந்த பண்ணாரி சட்டமன்ற உறுப்பினர் பண்ணாரி அவர்கள் செங்கோட்டையனுக்கு ஆதரவாக குரல் கொடுத்து வந்தார். நேற்றைய தினம் அவர் எடப்பாடியிடம் சமரசமானார். செங்கோட்டையனுக்கு ஆதரவாக செயல்பட்டு வந்த சட்டமன்ற உறுப்பினர் பண்ணாரி அவர்கள் தற்பொழுது எடப்பாடி பக்கம் தாவியுள்ளார். எடப்பாடி நியமித்த மாவட்ட செயலாளரை சந்தித்து வாழ்த்து தெரிவித்தார். அதிமுக என்ற இயக்கம்தான் பெரிது, தனிநபர் பெரிதல்ல, செங்கோட்டையன் முக்கியமல்ல, அதிமுக தான் முக்கியம் என்று அவர் தெரிவித்துள்ளார். செங்கோட்டையனுக்கு ஆதரவாக குரல் கொடுத்து வந்த பண்ணாரி எடப்பாடி பக்கம் சாய்ந்தது செங்கோட்டையன் ஆதரவாளர்களுக்கு அதிர்ச்சியை கொடுத்துள்ளது. செங்கோட்டையனுக்கு ஆதரவாக ராஜினாமா செய்த பல முக்கிய தலைகள் மீண்டும் எடப்பாடி பக்கம் தாவலாம் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த சூழ்நிலையில் செங்கோட்டையன் டெல்லியில் பாஜக தலைவர்களை நேற்றைய தினம் சந்தித்து பேசியுள்ளார். இன்றும் அவர் சந்தித்து பேசுவார் என்று கூறப்படுகிறது.